பதினாறு. எலி இரும்பைத் தின்றது. ஒரு பட்டணத்தில் இரண்டு செட்டிமார்கள் இருந்தார்கள். இருவரும் நெடுநாள் நண்பர்களாக இருந்தார்கள். அவர்களில் ஒருவன் அயல் நாடு போக வேண்டியிருந்ததால் தன்னிடம் உள்ள ஆயிரம் துலாம் இரும்பையும் தன் நண்பனிடம் பாதுகாப்பாக வைத்துவிட்டு வெளிநாட்டுக்குப் போய்விட்டான். வெளிநாடு சென்றவன் திரும்பி வந்து கேட்டபோது, இரும்பை எல்லாம் எலி தின்று விட்டது என்று நண்பன் கூறிவிட்டான். சரி, போனால் போகிறது என்று சொல்லிவிட்டு மீண்டும் அவன் முன் போல நண்பனாகவே இருந்து வந்தான். பிறகு ஒரு முறை அந்த நண்பனுடைய வீட்டில் ஒரு விருந்து நடந்தது. விருந்துக்கு அந்த வெளிநாடு சென்று வந்த வணிகன் தன் நண்பனுடைய வீட்டில் எண்ணெய் தேய்த்துக் கொண்டான். நண்பனுடைய பிள்ளைக்கும் எண்ணெய் தேய்த்து விட்டான். பிறகு அந்த பிள்ளையையும் கூட்டிக் கொண்டு குளத்திற்கு குளிக்கச் சென்றான். குளித்தபின் அத்த பிள்ளையை தருந்த ஓரிடத்தில் ஒளித்து வைத்துவிட்டு தான் மட்டும் திரும்பி வந்தான். வீட்டுக்கு திரும்பி வந்து சேர்ந்த வணிகனைப் பார்த்து அவனுடைய நண்பன், என் பிள்ளை எங்கே என்று கேட்டான். உன் பிள்ளையை பருந்து தூக்கிக் கொண்டு போய்விட்டது என்றான் வணிகன். உடனே மற்ற வணிகனுக்கு கோபம் வந்துவிட்டது. எங்கேயாவது பிள்ளையை பருந்தெடுத்துப் போகுமா என்று சண்டைக்கு வந்துவிட்டான். வாய்ச்சண்டை முற்றிக் கை சண்டையாகிவிட்டது. உடனே அங்கிருந்தவர்கள் இருவரையும் ஊர் வழக்காளர் முன்னே அழைத்துச் சென்றார்கள். வழக்காளர் அந்த வணிகனைப் பார்த்து, ஏனையா, இது என்ன வேடிக்கை? எங்கேயாவது பிள்ளையை பருத்து தூக்கிக் கொண்டு போகுமா என்று கேட்டார். ஆயிரம் துலாம் இரும்பில் ஓர் அணுவும் மீதி வையாமல் எலி கடித்துத் தின்றிருக்கும் போது பிள்ளையை பருந்து தாக்கிப் போவது என்ன அதிசயம் என்று கேட்டான். இந்த அதிசயம் எங்கே நிகழ்த்தது என்று வழக்காளர் விசாரித்தார். உடனே அவன் முன் நடந்தவைகளைக் கூறினான். அப்படியானால் நீ செய்தது சரிதான் என்று சொல்லிவிட்டு வழக்காளர் அந்த வணிகனுடைய நண்பனைப் பார்த்து, ஆயிரம் துலாம் இரும்பையும் நீ திருப்பிக் கொடுத்தால் அவன் உன் பிள்ளையை திருப்பிக் கொடுப்பான் என்று தீர்ப்பளித்தார். சரி என்று ஒப்புக்கொண்டு இருவரும் திரும்பினார்கள். அத்த நண்பன் முன் இரும்பை திருடி விற்றபோது விலை குறைத்திருந்தது. இப்போது விலை கூடிவிட்டபடியால் அவன் பெரு நஷ்டப்பட்டு வீடு வாசல் எல்லாவற்றையும் விற்று ஆயிரம் துலாம் இரும்பையும் வாங்கிக் கொடுக்க வேண்டியிருந்தது. இதனால் அவன் ஏழையாகிவிட்டான். வஞ்சகம் செய்பவர்கள் வாழ மாட்டார்கள்.